இது ஜோடி 16 சொன்னா 14 5 கேட்டுட்டு இருக்காங்க.
ஆ,
ஜோடி 15 15.5 வந்தால் கொடுத்துருவோம்.
2 மாதம் 3 மாதம் குட்டிங்களும் அங்கே தனியாக வச்சுருக்காரு. இது 5 மாதம் 6 மாதம் குட்டிங்க. இது 3 மாதம் 4 மாதம் குட்டிங்களாண்ணா? ஸ்டார்டிங்கு
இதில் 3500 ரூவா 4000 ரூவா அந்த ரேஞ்சுக்கு வரும்ண்ணா.
இது எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
இது ஃபைனல் 20 ரூபானா கொடுத்துடலாங்க.
இது ஃபைனல் 20 ரூபாண்ணா கொடுத்துருவீங்க.
உள்ள என்னன்னா அப்படியே கொல்லப்பட்டி போகிற வழிதான்.
போயிட்டாங்களா அவங்க?
அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஆ வாங்கண்ணா. ஆ நல்லா இருக்கிறேங்கண்ணா.
சரிண்ணா. இந்த வாரம் எத்தனை கடைண்ணா கொண்டாந்துக்கிறீங்க?
இந்த வாரம் கொண்டு வந்த கன்று ஒரு 5-6 கடை கொண்டு வந்தாங்க. ஒரு 3 கடை விற்றுவிட்டாங்க ஒரு 80,000க்கு. தூக்கி போயிட்டாங்க காலையிலேயே.
ஓ, இதெல்லாம் விற்றுட்டீங்களாண்ணா?
ஆ இல்லை இல்லை, இது இருக்குது.
ம்.
இதோடு சேர்ந்த கடை ஒரு 3 கடை 5 கொண்டு வந்தாங்க பெருங்கடை.
ஆ,
ஒரு 3 கடை விற்றுவிட்டாங்க 80,000க்கு. ஆ 3 கடை பரவாயில்ல.
80,000 கொடுத்துட்டீங்க 3 கடை. பரவாயில்லைங்களாண்ணா வியாபாரம்?
ஸோ இன்னைக்கு விலை கம்மி தான்.
இந்த வாரம் இன்னைக்கு விலை கம்மி தாங்களா?
விலை கம்மி எல்லாம். இப்போ தை பிறந்தா தான் ஏதோ விலை வியாபாரம் விற்கும்.
ஆ ஆ, சரிண்ணா சரிண்ணா.
இப்போ வந்து விலை கம்மி.
இது ரெண்டும் எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஆ எல்லாம் இது ரெண்டும் வந்து 34 ரூபா சொல்லுது. எவ்வளோ வேண்டாம் லோனாய் கட்டுக்கிற.
1 34னாலும் ரெண்டும் சேர்த்து.
ரெண்டும் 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 34.
சரி சரிண்ணா. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா? இது
ஆ கேட்டிருக்கிறாங்க. 30 ரூபா வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க. நாங்கள் 34 ரூபா சொல்லிக்குது.
34 ரூபா சொல்லிக்கிறீங்க.
ஆ சொல்லிக்குது. ரெண்டும் 30 ரூபாய்க்கு கேட்டிருக்கிறாங்க.
30 ரூபா வரலையும் கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க?
ஏதோ ஒரு 500 1000 வந்தால் கொடுத்துருவாங்க.
சரிண்ணா. தனிச்சு கேட்டாண்ணா
தனிச்சு கேட்டாலும் அதை தான் ஒரு 15 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுப்போங்க.
அதில் பாதி அப்படியே. சரி சரி. ரெண்டு எத்தனை வருஷம் கேட்டாங்கண்ணா?
6 மாதத்து குட்டி.
6 மாதம் குட்டி தானா?
6 மாதத்து குட்டி தான்.
6 மாதத்துலேயே இவ்வளோ பெருசு இருக்குமா?
ஆ வந்துடும். ஒரு வருஷம் ஆனால் தான் பல்லு போடும். ஆ இதெல்லாம் வளர்ப்பு குட்டி.
அப்படிங்களா? சரி. ஆனால் இது பார்த்தா 2 வருஷம் 3 வருஷம் கிடா மாதிரி இருக்குது ஒவ்வொன்றும்.
ஆமாம், இது இன்னும் 6 மாதத்து குட்டி தான்.
ஆ,
பல்லு போட்டால் தான் ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் ஆனால் தான் பல்லு போடும்.
அப்படிங்களா? இது பல்லே போடல இன்னும்.
ம் போட்டு குட்டி போட்டு ஒரு வருஷம் ஆனால் தான் பல்லு போடும்.
ஆ ஆ,
இது வந்து 6 மாதத்து குட்டி தான்.
சரி, ஓகே ஓகே.
ம் இன்னும் ஒரு 4 மாதம் ஆகும் பல்லு போடுறதுக்கு.
சரிங்க சரிங்க.
எடுத்து போட்டு
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
தாரமானம்.
தாரமங்கலத்துலேருந்து வரீங்க.
ம்
எல்லாம் வளர்ப்பு குட்டிக்கெலாம் கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் கடா குட்டி.
எல்லாம் கெடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா? எல்லாம் கெடா குட்டி. சரி சரிண்ணா. எல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
3 மாதம் 4 மாதம் இருக்கும்.
3 மாதம் 4 மாதம் குட்டிங்க. எல்லாம் ஒரே சைஸாக ஆவரேஜாகவே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வாரம் வாரம் இந்த சந்தை இதுதான் கொண்டாடுறீங்களாண்ணா?
இல்லை வளர்ப்பு கடாய் கொண்டு வரும், பெருங்கடாய்.
இந்த 2 கடாய் உங்களுதுங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேங்கண்ணா. இது மட்டும் முடி நிறையா இருக்குண்ணா.
இது வளர்த்துற கடாய் இப்படி தான் இருக்கும்.
ஓ அப்படிங்களா? ஒவ்வொரு ரகத்துக்கு தகுந்த மாதிரி மாறி வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரிண்ணா.
பெருசாக இல்லை.
ஆ, இதெல்லாம் எவ்வளோ ரேட்டில் இருந்துண்ணா இருக்குது?
இதெல்லாம் ஜோடி 13 ரூபா 14 ரூபா.
ஜோடி 13 14. இதுதான் கொண்டாந்தீங்களா இன்னும் அதிகமாக கொண்டாந்தீங்களாண்ணா?
இல்லை இதான் கொண்டாந்து இது விற்கல,
இன்னும் எதுவும் விற்கல. சரி சரிண்ணா. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
யாரும் கேட்கல.
இன்னும் யாரும் கேட்கல. தனிச்சு கேட்டால் எவ்வளோண்ணா கொடுக்குற மாதிரி?
ஆ விற்கலாம் விற்கலாம். ஒரு 6 ரூபா கொடுத்துடலாம். 6 6 ரூபா கொடுத்துடலாம்.
6 6.5க்குண்ணா கொடுத்துருவீங்க.
ம்.
சரி சரிண்ணா.
அண்ணா உங்களை கான்டாக்ட் பண்ண இந்த மாதிரி குட்டியெல்லாம் வாங்க முடியுங்களாண்ணா?
ஆ தரலாம் தரலாம்.
வாங்கலாங்கண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணா?
94 42 78 91 66.
94 42 78 91 66. அண்ணா உங்கள் பேருண்ணா?
ராஜா.
ராஜா. சரி அண்ணா, இது ரெண்டும் எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
ஆரம்பம். இரண்டு 35 ரூபா சொன்னேன்.
ரெண்டும் சேர்த்து 35 ரூபா சொல்கிறீங்க.
35.
இது எத்தனை வருஷம் கேட்டாங்கண்ணா?
இது ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். 1.5 வருஷம் கூட இருக்கும்.
1.5 வருஷம் கடை இருக்கும். பல்லு 2 பல்லு போட்டிருக்குமாண்ணா?
ஆ 2 போல்.
சரி. இது யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆ கேட்குறேன், 30 ரூபா கேட்குறேன்.
இது 30 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
15 கேட்குறேன்.
நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
எங்கே 1000 ரூபா 31 கொடுத்துடலாம். 31.
31ண்ணா கொடுத்துருவீங்க.
ஆ.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் எடப்பாடிண்ணா.
எடப்பாடியிலேருந்து வரீங்க. எல்லாம் வளர்ப்பு குட்டியாக கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
இல்லை எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
இதெல்லாம் 3 மாதத்து குட்டிண்ணா.
3 மாதத்துலேயே இவ்வளோ பெருசு இருக்குமாங்கண்ணா?
ஆ
பரவாயில்லண்ணா, நல்லா எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு 3 மாதத்துலேயே. எவ்வளோ தான் கொண்டாந்தீங்களா இன்னும் அதிகமாக கொண்டாந்தீங்களாண்ணா?
இன்னும் அதிகமாக கொண்டு வரேன், பாதி கொடுத்துட்டேன்.
இன்னும் அதிகமாக கொண்டாந்தீங்க, பாதி கொடுத்துட்டீங்க.
ஆ
பரவாயில்ல. அதெல்லாம் என்ன ரேட்டுக்குண்ணா கொடுத்தீங்க?
ஜோடி 15, 14, 13 இந்த மாதிரி கொடுத்துருவோம்.
ஆ அதெல்லாம் இப்போ இந்த குட்டிலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஜோடிக்கு தான் கொடுக்குறீங்களாண்ணா?
ஆமாண்ணா.
தனிச்சு கேட்டால் ஏதாவது 1 2 வளர்த்துறது யாராவது வாங்கிட்டு போனாங்களா கொடுப்பீங்க.
வாங்கிக்கலாண்ணா, கொடுக்கலாண்ணா. அப்படியே
சரி சரி. இதெல்லாம் எவ்வளோண்ணா வருது ஜோடிலாம்?
இது ஜோடி 16 சொன்னேண்ணா, 14, 15 கேட்டுட்ருக்காங்க.
ஆ 16.5 சொல்லியிருக்கிறீங்க, 5 ரூபா வரலும் கேட்குறாங்க.
ஆ ஆ
சரி சரி. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
நாங்கள் ஜோடி 15, 15.5 வந்தால் கொடுத்துருவோம். இன்னொரு
15.5, ஒரு 500 ரூவா சேர்ந்து வந்தால் கொடுத்துருவீங்க. இப்போ தனிச்சு கேட்டால் எப்படிண்ணா கொடுக்குறது?
எதுண்ணா?
இப்போ ஒவ்வொன்றும் தனிச்சு கேட்குறாங்கன்னா அது
ஒவ்வொன்றுக்கு அது குட்டியை பொறுத்த மாதிரி ரேட்டுண்ணா. குட்டி சைஸுக்கு தகுந்த மாதிரி.
குட்டி சைஸுக்கு தகுந்த மாதிரி, அது எவ்வளோ கறி வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி.
ஆ
சரிண்ணா சரிண்ணா. அண்ணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் அந்த மாதிரி குட்டி வாங்க முடியுங்களாண்ணா?
ஆ வாங்கிக்கலாண்ணா, வாங்கிக்கலாண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
63 83 98 92 29.
6383989229. அண்ணா உங்கள் பேருண்ணா?
அரவிந்த்ண்ணா.
அரவிந்த்.
ஆ.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
அண்ணா எடப்பாடிண்ணா.
நீங்களும் எடப்பாடி. அவர் கூட வந்தீங்களா?
ஆ ஆமாம்.
சரி சரிண்ணா. நீங்கள் எத்தனை கடை கொட்டிண்ணா கொண்டாந்துக்கிறீங்க?
23 கொண்டு வந்தேண்ணா.
23 கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆ
எல்லாம் ஒரே மாதிரியே அழகாக இருக்குங்க.
சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா,
எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு. கொடுத்துட்டீங்க, 23 கொடுத்துட்டீங்க.
கொடுத்தாச்சுண்ணா.
பரவாயில்லண்ணா. எவ்வளோ ரேட்டுக்குண்ணா கொடுத்தீங்க எல்லாம்?
ஒரு குட்டி ஒன்று 7,700 கொடுத்ததுண்ணா.
7,700க்கு. ஜோடி
ஜோடி 5,400.
5,400. பரவாயில்ல. வியாபாரம் பரவாயில்லையாங்கண்ணா இந்த வாரம்?
ஓரளவுக்கு பரவாயில்லண்ணா.
இந்த வாரம் பரவாயில்ல.
ஆ இது மழை மோனங்கிறதுனால சும்மா இருந்தாலும் 8 ரூபாயில விற்கும்.
வாரம் வாரம் இந்த மாதிரி நிறைய. ஆ
மழை மோனங்கிறதுனால விற்கலண்ணா அன்றைக்கி.
ஓ, அதனால் ஒரு 500 1000 ரூபா கம்மியாக போயிருக்கு.
ஆ குட்டி 200 300 கம்மிண்ணா.
சரி சரி. 200 300 கம்மி. வாரம் வாரம் இந்த மாதிரி நிறைய கொண்டாடுவீங்களாண்ணா?
கொண்டு வருவோம்ண்ணா,
ஆ சரி. அண்ணா உங்களை கான்டாக்ட் பண்ண அந்த மாதிரி குட்டி நிறையா வாங்க முடியுங்களா?
வாங்கிக்கலாண்ணா. குட்டி எதனாலும் எடுத்துக்கலாண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணா?
அண்ணா 83 63 820 93 156ண்ணா.
63 820 93 156. அண்ணா உங்கள் பேருண்ணா?
ஆமாண்ணா. விஜய்ண்ணா.
சரி அண்ணா இதில் கெடா குட்டி பொட்டை குட்டி ரெண்டுமே எல்லாமே கெடாய் தான்.
எல்லாமே கடாய் தான், எல்லாமே கிடா குட்டிங்க தான்.
நீங்கள் கெடாய் குட்டி மட்டும் தான் பண்ணுறீங்களாண்ணா?
ஆமாண்ணா.
இல்லை
பொட்டை குட்டி வேணும்னா வாங்கி கொடுப்போம்ண்ணா.
ஆ
கெடா குட்டி தான் மேக்ஸிமம் பண்ணை கேட்குறாண்ணா.
கெடா குட்டி தான் நிறையா வாங்குறீங்க.
ஆமாண்ணா.
சரிண்ணா.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் கோணபுரம்.
கொங்கனாபுரத்துலேருந்து வரீங்க.
ம், வார வாரம் வருவோம்.
வார வாரமாக நிறைய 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 குட்டி கொண்டாடுறீங்களாண்ணா?
ஆ, கொண்டு வருவோம்.
சரி, எல்லாம் பொட்டை குட்டி மட்டும் இருக்காங்களா இல்லை எல்லாமே கெடா குட்டிங்களா?
இதுலலாம் கெடா குட்டி. ஆ,
எல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
இது ஒரு 4 மாதம் 5 மாதம்.
4 மாதம் 5 மாதம்.
ஆ,
ஆனால் ஒவ்வொன்று 5 மாதம் 4 மாதம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஒவ்வொன்றும் வளர்ப்பு கம்மின்றதுனால இந்த மாதிரி சின்னதாக இருக்குமாங்கண்ணா?
எல்லாம் தீனி குறைபாடு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆ,
தீனி கொடுக்குறத வச்சு நல்லா வளருது.
வளரும்.
சரி சரி. நீங்கள் கெடா குட்டி மட்டும்தான் பண்ணுறீங்களாண்ணா?
ஆ, பொட்டை குட்டியும் இருக்குது. பொட்டை குட்டியும் வாங்கிக்கலாம்.
பொட்டை குட்டி இருக்குது, வேணும்னா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி சரி. இதெல்லாம் எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
6 6.5.
6 6.5.
ம்,
ஆனால் ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஜோடி கொடுக்குறாங்க. நீங்கள் தனிச்சு தான் சொல்கிறீங்களாண்ணா?
இல்லை, சோடி 13 12, இன்னும் வேலை சோடி 8 9 எல்லா ரேஞ்சிலும் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ. இப்போ தனிச்சு கேட்டாலும் கொடுப்பீங்க.
தனிச்சு கடை கொடுப்போம்.
தனிச்சு கேட்டால் 6 6.5லேருந்தே இருக்குது.
ஆ ஆ இருக்குது.
சரி சரிண்ணா. உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் அந்த மாதிரி குட்டி நிறையா வாங்க முடியுமாண்ணா?
ஆ, வாங்கிக்கலாண்ணா.
ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
70 10 95 39 37.
70. உங்கள் பேருண்ணா?
கண்ணை.
கண்ணன்.
ம்.
போடு.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
ஓமலூர் தாராபுரம்.
ஓமலூர் தாராபுரத்துலேருந்து வந்து நல்லா வளர்ப்பு குட்டிகளாக கொண்டாந்துருக்கீங்க.
ஆ, எல்லாம் வலை போட்டு 4 பொட்டை குட்டி.
நாலுமே பொட்டை குட்டி.
ஆ,
சரி சரிண்ணா. இல்லை எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
இது 3 மாதம் குட்டிங்க.
3 மாதம் குட்டி.
ம்,
இப்போ புல்லுலாம் புல் இலைலாம் சாப்பிடுதுங்களா? இல்லை நல்லா நிறையா சாப்பிடுது.
அருமையாக வேப்பந்தலை ஃபுல்லாக அருமையாக சாப்பிடு, தண்ணி குடிக்கும்.
ஆ இன்னும் கொஞ்சம் நல்லா நாட்டு ஆடு.
சூப்பரான ஆடு, நாட்டாடு. ம்,
சரி சரிண்ணா. இல்லை எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இது வந்து 3.5 வேலை ஆகுதுங்க. 3.5 வேலை ஆகுதுங்க.
3500 சொல்கிறீங்க.
3,500ங்க. 4 குட்டி, ஒரு குட்டி 3,500 கேட்டுட்டு இருக்கிறாங்க.
யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா? எவ்வளோ வரல கேட்குறாங்க?
3,200 கேட்குறாங்க.
3200க்கு.
ஆ, பொட்டை குட்டிப்பா.
பூராமேவா?
ஆ, 4 பொட்டை குட்டி 3,200 கேட்குறாங்க. 100 300 எதிர்பார்க்குறேன்.
ஆ ஆமாங்கண்ணா. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
தொப்பூர்ண்ணா.
தொப்பூருங்களாண்ணா?
ஆமாண்ணா,
உங்களை போன தடவையே இந்த சந்தையில் எடுத்திருந்தோம், போன வாரம் எடுத்தோம்.
போன வாரம் பார்த்துருக்கேன். ஆ,
சரி, நான் இந்த வாரம் கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய கடாவாக கொண்டாந்துக்கிறீங்க.
இந்த வாரம் எல்லாம் பெரிய சைஸில் தாண்ணா இருக்குது.
பெரிய சைஸில் இருக்குது.
ஆமாண்ணா,
இதெல்லாம் கெடா மட்டும் தானா பொட்டையும் கலந்துருக்குதாண்ணா?
கெடா மட்டும் தாண்ணா இருக்குது. இதில் எல்லாமே எல்லாமே கெடா மட்டும் தான்.
கெடா மட்டும்தான் இருக்குது. எல்லாம் எத்தனை மாதம் கெடாங்கண்ணா?
இதெல்லாம் 6 மாதம் பக்கம் வரும்ண்ணா.
6 மாதம் கெடா. போன
4 மாதம், 4 மாதம் 5 மாதம் அந்த ரேஞ்சு.
4 மாதத்துலேருந்தும் இருக்குது, 6 மாதம் வரலும் இருக்குது.
ஆமாம்,
சரி சரிண்ணா. 4 to 6 மாதம் வரலுமே கெடா குட்டி இந்த வாரம் நிறையா கொண்டாந்துருக்காரு. வாரம் வாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் கொஞ்சம் சின்னதாக கொண்டாடுவீங்க.
பெரிய சைஸில் இருக்குது. இருக்குண்ணா, அங்கே இருக்குது பாருங்கள்.
ஓ அங்கே இருக்குங்களா? அவ்வளோ தனித்தனியாக வச்சுருக்கீங்க.
அதில் இருக்குது பாருங்கள். அடுத்த பேட்ச் இங்கே இருக்குது.
அதில் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
அதெல்லாம் 2 மாதம்.
2 மாதம் 3 மாதம். 2 மாதம் 3 மாதம் குட்டிங்களும் அங்கே தனியாக வச்சுருக்காரு. இது 5 மாதம் 6 மாதம் குட்டிங்க. இது 3 மாதம் 4 மாதம் குட்டிங்களாண்ணா?
ஆமாண்ணா.
சரி சரி.
இதெல்லாம் என்ன ரேட்டில் இருந்துண்ணா இருக்குது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6, 5.5, 6, 7.5 வரைக்கும் இருக்குது. இதில் அதில் 7 ரூபாய்க்கு மேலே தானே.
5.5லேருந்து 7 ரூபா வரலும் இருக்குது. இதெல்லாம் 7 ரூபாய்க்கு மேலேங்களா?
ஆமாண்ணா, இப்போ ஒன்று சேல்ஸ் ஆகிருக்கு.
சரி சரிண்ணா. இதெல்லாம் எத்தனை கிலோண்ணா கறி வரும்?
அண்ணா கயிறு குண்ணா.
இது சேலுக்கு போகுதாங்கண்ணா?
ஆமாண்ணா.
இதெல்லாம் 7 ரூபாய்க்கு மேலே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் 8 கிலோ 10 கிலோவுக்கு மேலே கறி வரும்.
ஆமாண்ணா,
எல்லாம் இது 7 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது விலை.
இது 8500 ரூவாண்ணா இப்போ சேல்ஸ் ஆயிடுச்சு.
8500ங்களா?
ஆமாண்ணா.
சரிண்ணா, சூப்பர்ண்ணா. 8500க்கு ஒரு கடா குட்டி கொடுத்துருக்காங்க.
ம்,
பரவாயில்ல. இதில் எத்தனை, இதில் என்ன ரேட்டில் இருந்துண்ணா இருக்குது ஸ்டார்டிங்கு?
இதில் 3500 ரூவா, 4000 ரூவா அந்த ரேஞ்சுக்கு வரும்ண்ணா.
3500 4000 ரூபாலேருந்து இருக்குது. இப்போ நானும் இப்போ எனக்கு குட்டி வேணும்னா எனக்கும் ஏதாவது கம்மியாக போட்டு தருவீங்களாண்ணா?
வாங்கிக்கலாண்ணா. ஹலோ ஏன்?
இது 3500 தான் இருக்குது.
ம், பல்காக எடுத்தாக்கில் முன்ன பின்ன ரேட் கம்மியாகும்.
சரி சரி. 3 ரூபாய்க்கு கூட கொடுப்பீங்களாண்ணா பல்காக எடுத்தா?
3 ரூபாய்க்கு கிடைக்காதுன்னா 3.5க்கு மேலே தான் குட்டி.
ஆ,
பால் குட்டியே பார்த்தீங்கன்னா 3000 ரூபா விற்கிது. ஆ,
ஒட்டுக்கா இப்போ எடுக்கிறப்ப ஏதாவது இன்னும் ஒரு 100 200.
ஒட்டுக்கா எடுக்கும்போது இந்த மாதிரி பேட்ச் ஏற அந்த மாதிரி பேட்ச் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும்.
ஆ சரி சரிண்ணா.
ஏன்னா அதில் சளி அதிகமாக வந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஓ, அது மழை காலத்தில் தான் அதிக சளி பிடிக்குமாங்கண்ணா?
இதுனா டக்குன்னு கண்ட்ரோல் ஆகிக்கும். ஆமாண்ணா.
சரி சரிண்ணா. பரவாயில்லையாங்கண்ணா இந்த வாரம் வியாபாரம்?
இந்த வாரம் ஒன்றும் இல்லைண்ணா,
இந்த வாரம் ஒன்றும் இல்லை,
2 குட்டி தான் வந்திருக்கு இன்றைக்கி. இன்றைக்கி அமாவாசை இல்லைல்ல.
2 குட்டி தான் விற்றுருக்கீங்க. அமாவாசை. அண்ணா உங்கள் கான்டாக்ட் நம்பர் ஆல்ரெடி கொடுத்துருந்தீங்க, அந்த நம்பரை நாங்கள் டிஸ்பிளே பண்ணிக்கலாங்களாண்ணா?
ஆமாண்ணா, பண்ணிக்கலாம்.
சரிண்ணா. லோகநாதன் தாண்ணா உங்கள் பேர்?
சிலம்பரசன்.
சிலம்பரசன். சரி அண்ணா, எங்கேருந்துண்ணா வரீங்க?
மேச்சேரி லோக்கல் தான்.
மேய்ச்சல். நீங்கள் லோக்கல் தாங்களா? சரி, ஓகே ஓகேண்ணா. எல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா இதெல்லாம்?
அது 3 மாதத்துக்கு குட்டி
3 மாதம் குட்டி. சரிண்ணா. எல்லாம் கெடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா?
கிடா குட்டியெல்லாம்
எல்லாமே கெடா குட்டி மட்டும்தான் இருக்குது. இது வீட்டில் வளர்த்துறீங்களாண்ணா?
வீட்டில் வாங்கி விற்கிறதோட சரி.
ஓ, நீங்கள் வாங்கி விற்கிறதும் சரி. இதெல்லாம் நீங்கள் எவ்வளோக்குண்ணா சொல்கிறீங்க? எவ்வளோ விலையிலேருந்துண்ணா இருக்குது?
4500 ரூபாய் சொன்னப்படி.
4500 சொல்கிறீங்க. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் வாமலூர்லேருந்து வரோம்.
ஓமலூர்லேருந்து வரீங்க. என்ன எல்லாம் வளர்ப்பு குட்டியாக கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
சேலை கருப்புங்களா எல்லாமே?
ஆ ஆமாம்.
எல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
இதெல்லாம் நான் 5, 4, 5.
4 மாதம் 5 மாதம் குட்டியிலேருந்து இருக்குது. இல்லை எவ்வளோ ரேட்லேருந்துண்ணா இருக்குது?
ஆனால் 7, 8, 6 பல விதமாக இருக்குது.
6 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆ
அந்த குட்டியில் ரொம்ப சின்னதாக இருக்குல்லண்ணா, அதெல்லாம் 5 ரூபாயிலேருந்தே இருக்குது.
ஆ அது நான் 5 ரூபா, 5.5.
சரி சரி. இந்த கெடா குட்டி மட்டும்தான் இருக்கா, பொட்டை குட்டி இருக்காங்க?
இல்லை, பொட்டைக்குட்டி 2 இருக்குதுண்ணா.
பொட்டை குட்டி 2 இருக்குது, மீதியெல்லாம் கெடா குட்டி.
கேட்டா
சரி சரிண்ணா. வாரம் வாரம் இங்கே சந்தைக்கு வரீங்களாண்ணா?
ஆ வரும்.
யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா? ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
கேட்டிருக்கு. கொடுத்தேண்ணா. 4 குட்டி கொடுத்தோம்.
எவ்வளோ ரேட்டுக்குண்ணா கொடுத்தீங்க?
2 குட்டி 5 ரூபாய்க்கு கொடுத்தேண்ணா.
ஆ,
2 குட்டி 13 ரூபாய்க்கு கொடுத்தோம்.
2 குட்டி 5 ரூபாய்க்கு, 2 குட்டி 13 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறீங்க. சரி, ஆனால் உங்களை கான்டாக்ட் பண்ணால் அந்த மாதிரி குட்டி வாங்க முடியுமாண்ணா?
வாங்கி.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்ல முடியுங்களாண்ணா? சொல்லுங்கள்.
82 200 77 284.
82 200 77 284. அண்ணா உங்கள் பேருண்ணா?
முருகன்.
முருகன். ஆ அண்ணா வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆ ஆமாங்க.
ரெண்டும் கெடா குட்டியா பொட்டை குட்டியா?
இது கெடா குட்டி ஒன்று, இது பொட்டை குட்டி ஒன்று.
இது பொட்டை குட்டி, இது கெடா குட்டி. ரெண்டும் எத்தனை மாதம்ண்ணா இருக்கும்?
இது ஒரு 1.5 1.5 மாதம் இருக்கும்.
1.5 மாதம் தான் இருக்கும். சரி சரிண்ணா. எவ்வளோண்ணா விலை சொன்னாங்க?
28 சொன்னாங்க.
இது ரெண்டும் சேர்த்து.
ஆடோடு சேர்த்து.
ஓ, இந்த கெடா இந்த பொட்டைங்களா?
ஆ அது பட்டை. ஆமாம்.
இது எத்தனை வருஷம்ண்ணா இருக்கும்?
இது இப்போ 3 வருஷம்.
3 வருஷம் ஆடு. இதோட குட்டிங்களா இது?
6 பல்லு. ஆ ஆமாம்.
இது போட்ட குட்டி.
ஆ இல்லை 6 பல்லு.
சரி சரி. 4 பல்லு இருக்குமாண்ணா? 6 பல்லு.
6 பல்லு.
ஓ, 2-3 வருஷம் ஆடுக்கு 4 6 பல்லுல வருமாங்கண்ணா?
ஆ வந்துடும் வந்துடும்.
சரி ஓகே. 6 பல்லு போட்டிருக்கு.
ஆ
3 சேர்த்து 28,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
ஆ 28 ரூபா சொன்னாங்க, 25 ரூபாய்க்கு வாங்கிடுவோம்.
அவங்க எவ்வளோண்ணா? 28 ரூபா சொல்லி 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க. சரி, இன்னும் கம்மியாக கேட்டிருக்கலாமேண்ணா?
கேட்டிருக்கலாம். இப்போ எல்லாம் கொஞ்சம் விலையாக போகிறதுனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆனால் ஒரு ஆ ஆ மழை சீசன்றதுனால விலை போகலன்றாங்கண்ணா.
இப்போ கொஞ்சம் மழை சீசன் இல்லைங்களா, மழை பச்சை இருக்கிறதுனால இல்லை புல்லு நிறையா முளைக்குது இல்லைங்களா, அதனால் மேய்ச்சல் எல்லாம் நிறையா இருக்கிறதுனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ, கொடுக்க மாட்டேன்றாங்க.
இதே நம்ம வெய்ய காலம் மேய்ச்சல் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வாங்கலாம்.
ஓ ஓ அந்த ஆனால் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக போகுது அப்படின்றாங்க.
ஆ இல்லை இல்லை இப்போ விலை அதிகம் தான், விலை அதிகம் தான்.
விலை அதிகம்தான் வியாபாரிங்க சொல்கிறதுனால.
குட்டிக்கோசரம் தான் ஆடு எடுத்திருக்கோம். இன்னும் ஒரு 2-3 பாகம் குட்டி வச்சுக்கலாம், ஆடு வச்சுக்கலாம்.
குட்டிக்காக தான். ஆ ஆ சரி சரிண்ணா.
அதுங்காட்டி குட்டி ரெடி ஆகிக்கும்.
இது எத்தனாவது குட்டிண்ணா இது?
இது 3 4 இருக்குங்க, எனக்கு கேட்கல.
சரி, 3வது குட்டி இல்லை 4வது குட்டியாக இருக்கும்.
3 4. ஆமாம்.
சரி ஓகே. சரி thanks. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
ப்ரோ நாங்கள் மேட்டுப்பட்டி மேச்சேரி.
இங்கே பக்கம் லோக்கல் தான்.
ஆ பக்கம் தான், லோக்கல் தான் ப்ரோ.
பரவாயில்ல. கெடா குட்டி ஒன்று கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாம் ப்ரோ.
எத்தனை வருஷம் ஆடுங்கண்ணா?
இது ஒரு வருஷத்துக்குள்ளே தான் ப்ரோ இருக்கும்.
ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ ஆமாம்
பரவாயில்ல, ஒரு வருஷத்துக்குள்ளே நல்லா பெருசாகவே இருக்குது.
ஆமாம் ப்ரோ.
எத்தனை கிலோண்ணா கறி வரும்?
17 கிலோ இருக்கும் கறிக்கு.
எவ்வளோண்ணா?
17 கிலோ இருக்கும் கறிக்கு.
உயிரோட போட்டான்.
17 கிலோ. உயிரோடையிலேருந்து 17 கிலோ கறி வரும். கறியாக 17 கிலோ வரும்.
17 கிலோ இருக்கும். தலைகால் இல்லாமல்.
இன்னும் பல்லு போடல.
ஏன் பல்லு போடல ப்ரோ.
சரி, எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை என்னது எங்கள் அப்பா?
சொல்லுங்க, நீங்கள் எவ்வளோ கொடுக்க போகிறீங்களோ அதை தானே சொல்ல போகிறீங்க.
தலைவரா 13 ரூபா கொடுத்துடலாம் தலைவரா.
13 ரூபானா கொடுத்துருவீங்க. பரவாயில்லண்ணா, கம்மியாக தான் விலை சொல்கிறீங்க.
அதே நீ கேட்கறது சந்தையில் ஆள் கேட்டுக்கிறாங்க, கம்மியாக கேட்குறாங்க.
யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா? இன்னும் கம்மியாக கேட்குறாங்க. நீ கம்மியாக சொல்லாதனால கம்மியாக கேட்குறாங்களாண்ணா? பரவாயில்லண்ணா, 13 ரூபாண்ணா பரவாயில்ல. 13 ரூபாண்ணா இப்போ எவ்வளோண்ணா கொடுப்பீங்க நீங்கள்?
12 அந்த ரேஞ்ச் வந்தால் கொடுத்துருவோம் ப்ரோ.
ஒரு 500 முன்ன பின்ன கொடுத்துடலாம்.
ஆ
500 ரூபா முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவீங்க. என்கிட்ட காசு இருந்தால் நான் கூட பிடிச்சி போயிடுவேனே. நானும் ஒரு கிடா பிடிக்கணும். நானும் ஒரு கிடா பிடிக்கணும்.
வீட்டில் வளர்த்துறதாண்ணா?
கையில் வச்சுருந்த குட்டி தான்.
சரி அண்ணா, எங்கேருந்துண்ணா வரீங்க?
போனால் போகிறோங்க.
கொங்கனாபுரங்களா? சரி சரிண்ணா. எல்லாமே கிடாங்களாண்ணா?
எல்லாமே கடாங்கண்ணா.
எல்லாமே. இது மட்டும் குட்டி, அது மூணும் பெரிய கிடாங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் எத்தனை வருஷம் கிடாங்கண்ணா?
ஒரு வருஷம் 1.5 வருஷம் கடாய்ங்க.
ஒரு வருஷம் 1.5 வருஷம். ஒரு வருஷம் 1.5 வருஷத்துலேயே இவ்வளோ பெரிய கொம்பு, இவ்வளோ ஹைட்டு, இவ்வளோ வெயிட் வருமாங்கண்ணா?
ஆயிருங்கண்ணா. இதுக்கான இன்னும் பெருசாகவே ஆகும்.
இது கூட இன்னும் பெருசாகும். ரகம் அந்த மாதிரிங்களாண்ணா?
ஆமாம், அந்த ரகம்.
என்ன ரகங்கண்ணா?
இது சுத்தமான வெள்ளாடு.
சுத்தமான வெள்ளாடு. ஆனால் ஒவ்வொரு கிடா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 1.5 வருஷம்னாலும் கொஞ்சம் ஹைட்டு வராமல் ஓரளவு தான் வெயிட் வருது.
ஆமாம் ஆமாங்க.
ஆனால் இந்த ஜாதியில் வந்து இது நல்லா வெயிட் வருது.
இது நல்லா வெயிட்டு ஹைட்டாக வருங்க.
இதெல்லாம் நல்லா வெயிட் ஹைட்டாக வரும். இதெல்லாம் எத்தனை கிலோங்கண்ணா கறி வரும்?
இது 30 கிலோ வருங்க.
30 கிலோ வரும்.
ஆமாங்க, அது 25 கிலோ வரும்.
ம்
இது ரெண்டுமே 30 கிலோ குறை இல்லாமல் வரும்.
30 கிலோ இல்லைங்காமல் வரும். இது மூணு இதில் எவ்வளோ நான் விலை சொல்கிறீங்க இதில்?
இது 25 ரூபா சொல்லுது ரெண்டும்.
ஆ,
அது 23 ரூபா சொல்லுது.
இது ஒன்று 25 25 சொல்கிறீங்க.
ஆமாங்க.
இது 23 ரூபா சொல்கிறீங்க. இது மட்டும் வெயிட்டு கம்மின்றதுனால அவ்வளோ சொல்கிறீங்க.
ஆமாங்க.
யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்குறாங்க, கம்மியாக கேட்குறாங்க.
இன்னும் கம்மியாக கேட்குறாங்க. இது எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
இது ஃபைனல் 20 ரூபானா கொடுத்துர்லாங்க.
இது ஃபைனல் 20 ரூபாண்ணா கொடுத்துருவீங்க. அந்த ரெண்டு கிடாய்ங்கண்ணா
இந்த ரெண்டு கடை 23 ரூபானா கொடுத்துர்லாங்க.
ஒவ்வொன்று 23 ரூபா தான் கொடுத்துருவீங்க. எல்லாம் பெருசு பெருசாகவே இருக்குண்ணா. அந்த குட்டிங்களாண்ணா?
அது 12 ரூபாய் சொல்லுதுங்க.
ஆ,
அப்படியே 10 ரூபாவில் வந்தால் கொடுத்துர்லாம்.
மூணு 10 10 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. பரவாயில்லண்ணா, அதுவும் விலை கம்மியாக தான் சொல்கிறீங்க. இந்த வாரம் பரவாயில்லையாங்கண்ணா வியாபாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் வியாபாரம் சுமார் தாங்க.
சுமார் தாங்களா?
கார்த்திகை பூ போகிறதுனால கொஞ்சம் வியாபாரம் டல்லாக இருக்குது.
கூம்பு வர்றதுனால டல்லாக இருக்குது. இதெல்லாம் மூணும் ஒரு 8 மாதம், 6 7 மாதம், 10 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும்.
8 மாதம் ஒரு 10 மாதத்து குட்டி இருக்கும்.
இது ஒன்று 10 ரூபானா கொடுத்துருவீங்க மூணு.
10 ரூபான்னு கொடுத்துர்லாங்க.
இப்போ கான்டாக்ட் பண்ணால் அந்த மாதிரி குட்டி ஏதாவது வாங்க முடியுமாண்ணா உங்ககிட்ட?
வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
63 82 69 70 16.
63 82 69 70 16. அண்ணா உங்கள் பேருண்ணா?
ஐயனாருங்க.
ஐயனார். சார் இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
இதெல்லாம் ஒரு 5 மாதத்துக்கு.
5 மாதம் குட்டிங்களா? இதில் கெடா மட்டும்தான் இருக்குங்களாண்ணா இல்லை பொட்டை இருக்குங்களா?
இதில் ஒன்று தான் கிடையாது, 4 பொட்டை குட்டி.
இது நான் ஒன்று மட்டும் கெடாயி, மற்றதெல்லாம் பொட்டை. பொட்டையில் எவ்வளோ ரேட்னா?
பொட்டை அப்படியே 6 ரூபாலே சொல்லுது.